வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. உலகெங்கில் உள்ள அனைத்து டிவைன் ஜோதிட நேயர்களுக்கும், உலகெங்கில் உள்ள அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் கோடான கோடி நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பேச போகிற கான்செப்ட் என்னன்னா, என்ன தலைப்பு அப்படின்னா வாஸ்து. வாஸ்து பற்றி ஏற்கனவே போன வீடியோவில் நல்ல கமெண்ட்ஸு நல்லா கொடுத்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். சார் நீங்கள் ரியலாக சொல்கிறீங்க இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க, ரொம்ப மக்கள் நன்றி. டிவைன் ஜோதிட நேயர்களுக்காக புதுசு புதுசாக ஏதோ ஒன்று கொடுக்கணும் தான் என்னுடைய அது. அது என்ன பிரச்சனை இருந்தால் என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும். இப்போ வாஸ்துன்னா, வாஸ்து வந்து ஒரு மனிதனை இயக்குதா அப்படின்னா இருக்குது. வேதத்தில் மறைபொருள் 4ல் ஜோதிஷம் வந்து ஒரு முக்கியமானது. அதில் வாஸ்து இருக்குது, இல்லைன்னு இல்லை. இப்போ நியூமராலஜி எண்கணிதம் இல்லைன்னா வேதத்தில் இருக்கா இல்லையானா ஒரு பகுதி மறைமுகமாக இருக்குது, நேரடியாக இல்லை. ஆனால் வேதத்தினுடைய ஒரு அங்கன்னா ஜோதிடம். அந்த ஜோதிஷத்துக்கு ஒரு முக்கியமான அங்கன்னா வாஸ்து. இந்த இடத்துல இங்கே கோயில் பிரவேசம் பண்ணணும், இந்த இடத்துல இங்கே வீடு கட்டணும், இந்த இடத்துல இங்கே ஆலயம் உண்டாக்கணும், இந்த இடத்துல இந்த மாதிரி பண்ணணும், பாடசாலைகள் உருவாக்கணும் அப்படிலாம் இருக்குது, இல்லைன்னா இல்லை. இந்த வாஸ்து வந்து இப்போ இருக்கிற மக்களால் நெருக்கடியினாலவும், ஏன் இப்போ ரொம்ப பேர் பணத்துக்காக இஎம்ஐ கட்டுறாங்க, பணத்துக்காக கஷ்டப்படுறாங்கன்னா வாஸ்து ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. இருக்கிற எல்லா நகரங்களிலும், அதாவது திருச்சி, கோயம்புத்தூர், சென்னை, பாம்பே, பெங்களூர், இந்த மாதிரி உள்ள முக்கியமான, தமிழ்நாட்டிலே சொல்கிறேன், தமிழ்நாட்டிலே முக்கியமான நகரங்களில் யாரும் வாஸ்துபடி வீடு கட்டலை. வாஸ்துபடி வீடு கட்டி கொடுத்தா வாடகைக்கு அவங்களால இருக்க முடியாது. வாஸ்துபடி எல்லாரும் வீடு, அங்கே இடமும் இல்லை. சென்னையிலையும் சரி, திருச்சிலையும் சரி, பாம்பேலையும் சரி, கோயம்புத்தூர்லையும் சரி, எங்கே ஒரு டவுன்லையும் இந்த மாதிரிலாம் இருக்குது. ஒரு ஹோட்டலோ ஒரு லாட்ஜி கட்டுறாங்கனாலும் அந்த மாதிரி இல்லை. சில ஹோட்டல் சில லாட்ஜிக்கு போனால் அவங்களே டவுன் பண்ணிடுது. சில இடத்துல போய் தங்க போனாங்கன்னா போயிட்டு அவங்க வரப்போ உடம்பு சரியாமல் வராங்க, அந்த மாதிரிலாம் இருக்குது. சில ஹாஸ்பிட்டலுக்கு போனால் திரும்பி வரமாட்டேங்கிறாங்க, அவங்க அதோட தான் அந்த ஹாஸ்பிட்டலோட முடிஞ்சிடறாங்க கதை. சில ஹாஸ்பிட்டலுக்கு போனால் நல்லாகி வந்துடுறாங்க. எல்லாரையும் குறை சொல்லலை, நான் எல்லாரையும் குறை சொல்லலை, நான் உலக மக்கள் நன்மைக்காக தான் இதை சொல்கிறேன். நான் எது செஞ்சாலும் உலக மக்கள் நன்மை அடையணும். எல்லா உயிரும் மதம் ஜாதி மதம் இன்றி எல்லா உயிரும் உயிர்கள் தான். அனைவர்கிட்டையும் இந்த ஆத்மா இருக்குது. அதனால் எல்லா உயிரையும் போற்றணும், மதிக்கணும், வாழ்த்தணும், வளரணும். இதுதான் என்னுடைய ஆசை. ரெண்டாவது வந்து இந்த வாஸ்து ஒரு வீட்டில் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், சரியான அளவு முறைகள் இல்லை. அதுக்கு பேர் குழி பொருத்தம்னு பேர், அது ஒன்றும் இல்லை. ரெண்டாவது ஒரு எளிமையான முறை நான் இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க. சார் எங்கள் வீட்டில் இவ்வளோ தான் இடம் இருக்குது, 10க்கு 10 தான் ரூமு, நீங்கள் சொல்கிற மாதிரி நல்லா வைக்க முடியாது, இது வைக்க முடியாது, அளவில் வைக்க முடியாது அப்படின்னா, நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல வடகிழக்கு ஈசான்யம்னு பேர், சனி மூலைன்னு பேர். அது நல்லா வச்சுக்கங்க, சுத்தமாக வச்சுக்கங்க. இப்படி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் நல்லா இருக்கலாம். அது மாதிரி உங்கள் வீட்டை பெட்ரூமை, இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயம் நான் சொல்கிறதெல்லாம் டிப்ஸ்னே வச்சுங்க, வாஸ்து டிப்ஸ்னே வச்சுங்க. உங்கள் பெட்ரூமில் துணியை, பழைய துணிகளை போட்டு குப்பையாக வச்சுக்காதீங்க. உங்கள் பெட்ரூம்குள்ளே இருக்கிற துணிகளை, பழைய அழுக்கு துணிகளை த்ரோ டஸ்ட்பின்னா டஸ்ட்பின் அதில் வச்சுருங்க. ஒரு 5 நாள் துணி, ஒரு வாரம் துணி, 10 நாள் துணி, இந்த மாதிரிலாம் பெட்ரூமில் வச்சுக்காதீங்க. அப்படியே நீங்கள் வச்சுக்கணும். ஒரு ஏதாவது ட்ரை கிளீனருக்கு போகணும், லாண்ட்ரிக்கு போகணும் அப்படின்னா அந்த மாதிரிலாம் கட்டி ஒரு ஏதோ ஒன்று இது போட்டு கட்டி ஒரு கேரி பை போட்டு கட்டி தனியாக ஓரமாக வச்சுருங்க ஒரு இடத்துல. அது என்னைக்கு போய் போடுறீங்களோ அன்னைக்கு போய் போட்டுருங்கிறேன். ஏன் இதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன்னா, பெட்ரூமை சுத்தமாக வச்சிங்க. பெட்ரூமில் எல்லாம் அழுக்கு துணி, கண்ணாடி, கண்டபடி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் போட்டுட்டு அப்படியே ஈர துணியை போடுறது இந்த மாதிரிலாம் இருக்குது. கீழே பெட்ரூமும் நீங்கள் எல்லாருடைய கட்டிலும் போய் பாருங்கள், எல்லாருடைய பெட்ரூம் ரூமில் கட்டிலில் போய் பாருங்கள், அடியில் எல்லாருமே ஒரு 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 பக்கெட் அள்ளெல்லாம் குப்பை இருக்கும். கீழே போடுவாங்க, அவங்களே சாப்பிட்டுட்டு அவங்களே போட்டு எதாவது போடுவாங்க, கீழே கூட்ட மாட்டேங்கிறாங்க. பெட்ரூமை இடத்த சுத்தமாக முதல்ல உங்கள் வீட்டில் எல்லா இடத்தையும் சுத்தமாக வைங்க. அதுக்கு அடுத்தது தென்கிழக்கு. முதல்ல வடகிழக்கு சுத்தமாக இருக்கணும், அதுக்கு நேர் ஆப்போசிட்டு தென்மேற்கு சுத்தமாக இருக்கணும். அதுக்கு அடுத்தது தென்கிழக்கு கிச்சன் மூலை. இந்த கிச்சன் மூலையில் கிச்சனை சுத்தமாக நீட்டாக வைங்க. சில பேர் பாருங்க, சாப்பிட்டது அப்படியே இருக்கும், அப்படியே கிச்சனை வச்சுருவாங்க. அடுப்பு ஒரு இதெல்லாம் பார்த்தா ஒரு கச்சா முச்சான் இருக்கும். கிச்சன் பார்த்தா கிச்சனை நீட்டாக வைங்கிறேன். கிச்சனில் தான் சார் நீங்கள் உண்மையான சுகாதாரமே இருக்குது. கிச்சனில் தான் மகாலட்சுமியே இருக்குது, பெட்ரூமில் மகாலட்சுமி இல்லை. நல்லா கேட்டுங்க, உங்கள் வாஸ்துல பெட்ரூமில் மகாலட்சுமி இல்லை. வாஸ்துபடி பீரோல் பணம் வாங்கி மகாலட்சுமி அங்கே வச்சுக்கலாம். மகாலட்சுமியை வாங்கி வச்சுக்கிட்டு தான் போதுமா? மகாலட்சுமி எடுத்து சாப்பிட்டு சமைக்கணும்ல, செலவு பண்ணி சமைச்சு சாப்பிட்டாலும் நம்ம தெம்போட வாழலாம். தென்கிழக்குல தான் முக்கியமான மேட்டரே இருக்கு. தென்கிழக்கு பகுதி பெண்களுடைய பகுதி, அக்னி பகுதி. அந்த பகுதியில் நீங்கள் வீடு, கிச்சன் பொருள், கிச்சனுக்கு உண்டான ஜாமான், அதில் உள்ள உங்களுக்கு கிச்சன் ஒர்க்ஸ், கிச்சன் அளவு ஜாமான் எல்லாமே நீங்கள் அந்த மாதிரி வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது.
கிச்சன் ஜாமானை வந்து நீங்கள் அக்னி மூலையில் ஒருத்தவங்க யாராவது டிஸ்டர்ப் பண்ணி அக்னி மூலையை பிரச்சனையாக இருந்துச்சுன்னா அவங்க நிம்மதியாக வாழ முடியாது. சமைக்கிற சாப்பாடு நல்லா இருக்காது. இந்த 5 கண்டென்ட் தான் வாஸ்துல. இந்த 5 கண்டென்ட் நீங்கள் கரெக்டாக வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். வடகிழக்கு பகுதியில் போர் இருக்கணும், அதாவது போர்வெல், வாட்டர் பாயிண்ட் இல்லை கிணறு, இந்த மாதிரிலாம் இருக்கணும் வடகிழக்கு பகுதியில். நேர் அதுக்கு ஆப்போசிட் தென்மேற்கு பகுதியில் பெட்ரூம், அந்த பெட்ரூமில் வந்து உடல் உறவு, சயனம், கணவன் மனைவி படுக்கை இதெல்லாம் வச்சுக்கணும். அந்த இடத்தையும் சுத்தமாக வச்சுக்கணும். பீரோவில் வடக்கு பார்த்தும் வச்சுக்கலாம், இல்லை கிழக்கு பார்த்தும் வச்சுக்கலாம். அந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டா உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். அதுக்கு அடுத்தது தென்கிழக்கு பகுதி, அது வந்து பெண்களுடைய பகுதி. பெண்கள் வீட்டுக்கு தூரமானாலும் சரி, நார்மலாக இருந்தாலும் சரி, அந்த இடம் சமைச்சு முடிச்சா க்ளீனாக இருக்கணும். பொருட்கள் நீட்டாக வச்சுக்கணும், அவங்க செல்ஃப் கரெக்டாக வச்சுக்கணும். கீழே பொருட்கள் சிந்தக்கூடாது. கீழே கிச்சனில் பாருங்கள், கிச்சனுக்கு அடியில் பாருங்கள், அவ்வளோ குப்பைகள் கிடக்கும். குப்பை தொட்டி போட்டு அவ்வளோ குப்பைகள் கிடக்கும். 2 நாள் கூட்ட மாட்டாங்க, 3 நாள் கூட்ட மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் வச்சுக்காதீங்க, சுத்தமாக கூட்டுங்க. பாத்திரம் அடுப்பெல்லாம் க்ளீனாக விளக்கி வைங்க. என்ன சார் இது ஜோசியம் சொல்கிறீங்களா, அடுப்பெல்லாம் விளக்கி வைங்களா அப்படின்னு என்கிட்ட கேட்குறீங்க. சார் இதெல்லாம் இயற்கையாக நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இந்த மாதிரிலாம் நான் போய் பார்த்த வீடு, வாஸ்து பார்க்குற வீட்லலாம் இப்படி இருக்குங்கிற பிரச்சனை, அதெல்லாம் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதுக்கு அடுத்ததா வடமேற்கு பகுதி. வடமேற்கு பகுதி சந்திரனுடைய பகுதி, வடகிழக்கு குருவனுடைய பகுதி, தென்கிழக்கு சுக்கிரனுடைய பகுதி, தென்மேற்கு ராகு யம பகுதின்னு பேர், சூட்சும மறைமுக பகுதின்னு பேர். அதனால தான் அங்கே உடல் உறவு வச்சுக்கணும், கணவன் மனைவி படுக்கை வச்சுக்கணும்னு சொல்கிறாங்க. அங்கே தான் பெட்ரூம் வச்சுக்கணும், பணத்தை மறைமுகமாக வச்சுக்கணும், எல்லாருக்கும் தெரியுற மாதிரி காட்டணும். அதுதான் தென்மேற்குல பெட்ரூம் வைங்கன்னு சொன்னாங்க. வேற ஒன்றும் இல்லை கான்செப்ட். ஸோ வீட்டுக்குள்ளே சுத்தமாக வைங்க. துணி, உங்களுடைய துணிகளை நீட்டாக வைங்க. வீட்டில் செம்பு பாத்திரம் இல்லை பித்தளை பாத்திரத்தில் தண்ணி குடிங்க. இது என்ன சார் இது? ஆமாம் சார், அது ஒரு வைப்ரேஷன், அது ஒரு வாஸ்து கோளாறு நீக்கம் பண்ணுதுங்கிற. வீட்டுக்கு முன்னால், அதாவது மெயின் வாசல் ராஜநிலைக்கு முன்னால் தீபம் ஏற்றுங்க. மண் விளக்கு, அகல் விளக்கு வச்சு தீபம் ஏற்றுங்க. வீட்டுக்குள்ள நீங்க காமாட்சி விளக்கு ஏற்றுங்க. வீட்டுக்கு வெளியில ஒரு மண் விளக்கு, அகல், எப்பேற்பட்ட கஷ்டமா இருந்தாலும் நீங்க ரெக்கவர் ஆகி வருவீங்க. மண் விளக்கில் அகல் விளக்கில் நீங்க தீபம் ஏற்றுங்க. நல்லெண்ணெய் போட்டாலும் சரி, இழுப்பெண்ணெய் போட்டாலும் சரி, இல்லை நெய் போட்டாலும் சரி, எப்படி வேணாலும் நீங்கள் விளக்கு ஏற்றுங்க. இந்த தீப எண்ணெய்னு ஒன்று இருக்க, தயவு செய்து அதை வாங்கி போடாதீங்க. மீண்டும் உலகெங்கிலும் உள்ள டிவைன் ஜோதிட நேயர்களுக்காக சொல்கிறேன், வெளிநாட்டு வாழ் டிவைன் ஜோதிடர்களுக்கும் நான் சொல்கிறேன், இந்த தீப எண்ணெய்னு ஒன்று கடையில் விற்கிறாங்க, அதை தயவு செய்து வாங்கி போடாதீங்க. அதெல்லாம் மிக்சிங் பண்ண இல்லை, அதுக்கு பேர் என்ன இல்லை, அதுக்கு பேர் என்ன இல்லை அது. அதுமாதிரி நெய் நெய்ன்னு கரூர் நெய் விற்கிறாங்க, அந்த நெய் பேர் கரூர் நெய் இல்லை, அதெல்லாம் மிக்ஸி கலப்படம் பண்ண நெய். ஒரு முறை 10 நிமிஷம் விளக்கேற்றினாலும் பசு நெய்யில் ஏற்றுங்க. வீட்டில் ஏற்றுனா, இல்லை சுத்தமான நல்லெண்ணெய் வாங்கி ஏற்றுங்க, இல்லை சுத்தமாக இழுப்பெண்ணெய் வாங்கி ஏற்றுங்க. செக்கில் வாங்கி, செக்கில் நல்லெண்ணெய் இருக்குது, எல்லார் ஊர்லேயும் செக்கு என்னன்னு கேட்டால் நல்லெண்ணெய் கேட்டால் கொடுக்க போகிறாங்க.
வெளிநாட்டிலேயே வந்துருச்சு பாட்டில் அடிச்சு செக்க, விலை கூட தான் அது. 10 ரூபா விலை கூட இருந்தாலும் 10 நிமிஷம் நீங்கள் விளக்கேற்றினாலும் அது நன்மை செய்யும். நீங்கள் 1 மணி நேரம் விளக்கேற்ற வேண்டியதில்லை. சார் நாங்கள் வந்து ஒரு நாளைக்கு நிறையா விளக்கேற்றுறோம், நிறையா பண்ணுறோம், 24 ஹவர்ஸ் விளக்கு எரியுது கோயிலில் அப்படின்னாலும் 10 நிமிஷம் ஏற்றினாலும் அது நன்மை செய்யும். நீங்கள் 1 மணி நேரம் எரியணும், ஒரு நாள் ஃபுல்லாக எரியணும்னு கணக்கு இல்லைங்கிறேன். இது மாதிரி செய்யுங்க. ரெண்டாவது, இந்த வடமேற்கு பகுதி வாயு மூலைன்னு பேர். அந்த வாயு மூலை பாதிக்கப்படாமல் இருக்கணும், உடைப்படாமல் இருக்கணும், வெட்டுண்டு இல்லாமல் இருக்கணும், காளி மனை வெட்டு மனை இல்லாமல் இருக்கணும். வடமேற்கு பகுதியில் மாடிப்படி போடலாம். வடமேற்கு பகுதி மாடிப்படி போட்டு அதுக்கு கீழே டாய்லெட் போடாதீங்க. இது என்ன சார் எல்லாரும் அப்படி தான் சார் சொல்கிறாங்க, நாங்களாம் அப்படி தான் சார் போட்டிருக்கோம். வேறு வழியில் போட்டுங்க, 50 மார்க்கு தான். என்றைக்குமே மாடிப்படி கெடுக்கல டாய்லெட் போடாதீங்க. அவுட்ரா உங்களுக்கு மாடிப்படி அவுட்டரில் இருக்கா, அவுட்டரில் வெளியில் போடுங்க, உள்ளுக்குள்ளே வீட்டுக்குள்ளே போடாதீங்க. சில இடத்துல சில வீடு டிஸ்டர்ப் பண்ணாது, சில வீடு டிஸ்டர்ப் பண்ணுது மாடிப்படி டாய்லெட்டெல்லாம். வடமேற்கு பகுதியில் இந்த மாதிரி போடாதீங்க. அது மாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் சரிங்கிற. தெற்கு பார்க்க வீட்டில் தெற்கிழக்கில் படி போடுறாங்க. படி போடுறதுல ஒரு கணக்கு இருக்குது சார். எந்தெந்த வீட்டில் எங்கே படி போடணும், எந்தெந்த வீட்டில் என்ன செய்யணும் அப்படின்னு கணக்கு இருக்குது. எந்த திசைக்கு என்ன மாதிரி படி போட்டால் நல்லது 100 மார்க்கு, எந்த மாதிரி படி போட்டால் 50 மார்க்கு, இப்படிலாம் கணக்கு இருக்குது. எப்படி போய் ஏறி போனால் நல்லது, படி எத்தனை ஸ்டெப்பு கெட்ட படையில் இருந்தால் நல்லது, இப்படிலாம் கணக்கு இருக்குங்கிறேன். இது மாதிரி ஒவ்வொரு அது மாதிரி ஒருத்தவங்க வீடு கட்ட, ஒரு புதுசாக வீடு கட்ட போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த வீடு நிற்காம முடியணுமா, அந்த மனம் நிற்காம முடியணுமா, முதல்ல மண் வாங்கி கொட்டணும், ஆற்று மணல் கொண்டாந்து முதல்ல வைக்கணும் வீட்டில். அப்புறம் ஜல்லி, கருங்கல், மணல், செங்கல் எல்லாம் வைக்கணும். அப்புறம் வேலையை எந்த இடத்துலேருந்து ஆரம்பிக்கணும், அதுக்கு பேர் பூமி பூஜைன்னு பேர். அதுக்கப்புறம் கருங்கல், மண், ஜல்லி எல்லாம் கொட்டணும்னா எந்த பகுதியில் கொட்டணும், உங்கள் இடத்துல உங்கள் இடம்னு இருக்கா அந்த பகுதியில் எந்த இடத்துல கொட்டணும், இல்லை எங்கேயாவது கொட்டுங்க, அது எந்த இடத்துலேருந்து கொட்டி ஆரம்பிக்கணும். வடகிழக்கு பகுதியில் பூஜை போடுவீங்க, தென்மேற்கு பகுதியிலேருந்து ஆரம்பிக்கணும் வேலையை ஆரம்பிக்கிறது. இப்படிலாம் இருக்குது. முதல்ல வேலை ஆரம்பிக்கிற போது தெற்கையும் மேற்கையும் ஆரம்பிக்கணும் வேலையை, வடக்கையும் கிழக்கையும் அப்புறம் பின்னாடி தான் கடைசியாக வேலையை முடிக்கணும். இப்படிலாம் இருந்தால் அந்த வீடு நிற்காது, பிரச்சனை இல்லாமல் முடிஞ்சு வீடு வந்து நிற்கும். ஆரம்பிக்கும் போதே வடக்கையும் மேற்கையும் ஆரம்பிச்சு கிழக்க ஆரம்பிச்சு போனும் போதே நின்று போய் சார் பேஸ்மெண்ட்டை போட்டால் நின்றுடுச்சு சார், பேஸ்மெண்ட்டை போட்டு மேலே ஒட்டிட்டேன் சார், ரெண்டாள் மட்டும் வந்துருச்சு ஒட்டிட்டேன் சார், அதுக்கப்புறம் என்னால் ஒட்ட முடியல பூச முடியல அப்படியே கிடக்கு சார் 15 வருஷம் 20 வருஷம், இதெல்லாம் காரணம் தாங்கிறேன். ரெண்டாவது, குழி பொருத்தம் சரியில்லாமல் இருக்கும், நீள அளவுகள் தப்பாக போட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியம் குழி பொருத்தம். ஒருத்தவங்களுடைய வீட்டில் வாஸ்துல குழி பொருத்தம் ரொம்ப முக்கியம். எல்லாரும் காலண்டரில் பார்க்குறாங்க, 22க்கு 56, 56 உத்தமம், எதிரிகளை வெல்லும் சக்தி உண்டு அப்படின்னு காலண்டரில் போட்டிருக்காங்க. உண்மைதான். 56ஆம் நம்பர் பலனுக்கு அளவுகளுக்கு எதிரிகளை வெல்லும் சக்தி உண்டு. 22ஆம் நம்பர் பலனுக்கு நன்மையே, நான் இல்லைன்னா சொல்றேன். இந்த 22க்கு 56 மூல மையம், அதாவது பிரம்மஸ்தானம்னு ஒன்று இருக்கு. அந்த வீட்டுக்கு பிரம்மஸ்தானம். இப்போ நம்ம உடம்புக்கு பிரம்மஸ்தானம் எது? தொப்புள் கொடி. அது மாதிரி வீட்டுக்கு பிரம்மஸ்தானம்னு ஒன்று இருக்கு.
அந்த பிரம்மஸ்தானம் படி நீங்கள் வாஸ்து முறைப்படி அளந்து வீடு கட்டிட்டீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில ஜெயிச்சிடுவீங்க. குழி பொருத்தம் பார்க்காம நீங்கள் ஜெயிக்கலைன்னா பார்க்கலைன்னா உங்கள் வீடு கஷ்டப்படுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன அளவில் போட்டாலும் கஷ்டப்படுவீங்க. ஒரு சில பேருக்கு தான் அதை காப்பாற்றி விடும். அதாவது இந்த குழி பொருத்தத்தில் யானை மனை, சிங்க மனை அப்படிலாம் இருக்குது, கழுதை மனையெல்லாம் இருக்குது. இந்த கழுதை மனையில் இருக்கிறவங்க பாருங்க, அந்த கழுதை மாதிரியே பொதி சுமந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த வீட்டுக்கு வந்தால் வீட்டுக்கு நான் தான் சார் கடை அடைச்சேன், நான் தான் இஎம்ஐ கட்டினேன், நான் தான் அந்த குடும்பத்தையே பார்க்குறேன், என் கூட அண்ணன் தம்பி 4 பேர் இருந்தாங்க, எல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க, நான் தான் அந்த வீட்டை சுமக்கிறேன், நான் தான் அந்த வீட்டை பழுது பார்க்குறேன், இப்படிலாம் ஆயிடுங்கிறேன். அந்த மனையை போய் அளந்து பார்த்தா கழுதை மனையாக இருக்கும். கழுதை என்ன செய்யும்? பொதி தான் சுமக்கும். நம்ம ஜாதகப்படி அதுக்கு கழுதைக்கு தைத்துளை கரணம்னு வச்சிருக்காங்க. தைத்துளை கரணத்துக்கு அதிபதி சுக்கிரன் தாங்கிறேன். சுக்கிரன்னா வீடு, சுக்கிரன்னா லக்ஸரி வாழ்க்கை, இப்படிலாம் இருக்கு. எப்படி வேணாலும் ஜாதகத்திலையும் கண்டுபிடிக்கலாம் ஒரு மனையை. இந்த மாதிரிலாம் இருக்கு. ஸோ தயவு செய்து உங்களுக்கு மனை அளவுகள் வேண்டும், குழி பொறுத்த அளவுகள் வேண்டும், இல்லை புதுசாக உங்களுக்கு டிராயிங் ஏதாவது வேண்டும்னா கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கி நீங்கள் உங்களுக்கு என்ன அளவுகளோ, இல்லை உங்கள் வீடு ஒரு முறை புதுசாக கட்ட போகிறீங்கன்னா இந்த மாதிரி கொடுக்கலாம், இல்லை உங்கள் வீட்டை ஒரு முறை ரெஃபர் பண்ணணும் பார்க்கணுன்னாலும் நாங்கள் வந்து பார்க்குறோம். நீங்கள் என்னன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்ப்போம். அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அது எங்கே இருக்குது, எந்த ஊரில் இருக்குது, என்னன்னு கேட்டு நாங்கள் பண்ணுவோம். முதல்ல உங்களுக்கு ஜாதகத்தை பார்த்து இந்த மாதிரி இருக்கா இந்த மாதிரி இருக்கான்னு சொல்லுவோம். அதனால் ஒரு மனிதன் நல்லா இருக்கணும்னா, ஒருத்தர் ராஜாவாக வாழணும் அப்படின்னு சொன்னால் வீடு ரொம்ப முக்கியம். வீடு சரியில்லைன்னா நீங்கள் நிம்மதியாக வாழ முடியாது. வாடகை வீட்டில் இருந்தாலும் வாடகை வீட்டிலே தான் வாழ்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் சொந்த வீடு அமைஞ்சு நல்லபடியாக வாழணும்னா சாதாரணமாக ஒரு வாடகை வீட்டில் இருந்தாலும் வடகிழக்கு பகுதியை சுத்தமாக வச்சுங்க. உங்களுடைய தென்மேற்கு பகுதி 4 பகுதியை சுத்தமாக வச்சுங்க. உங்கள் வீட்டை முதல்ல சுத்தமாக வைங்க, அப்போ தான் பணமே வரும். வீடை கண்ணா அப்படின்னாலும் எல்லாரும் கட்டிலுக்கு அடியில், பீரோலுக்கு அடியில், ஸ்டாஃப் ரூம் அடியில் எல்லாம் குப்பையாக போடாதீங்க. வீட்டுக்கு முன்னால் கண்ட இடத்துல எச்சி துப்பாதீங்க. வீட்டுக்கு முன்னால் வளர்ந்த செடிகளை வைக்காதீங்க. முள்ளு உள்ள செடிகள், ரோஜா பூ இந்த மாதிரி புல்லு, வீட்டுக்கு ஏந்திரிச்சு வெளியில வந்தது முள்ளு உள்ள செடியாக பார்க்குற மாதிரிலாம் செடிகள்லாம் வைக்காதீங்க. இந்த மாதிரி நிறைய இருக்கு வாஸ்துல. 1 2 வாஸ்து பற்றி பேசணும்னா ஒரு 5 மணி நேரம் பேசணும் உங்கள்கிட்ட. வீட்டுக்கு பின்னால் என்ன வைக்கணும், முன்னால் என்ன, வீட்டு இப்போ சில பேர் மெட்ராஸில் டவுனில் வீட்டு மாடி மேலெல்லாம் தோட்டம் போட்டுக்கிறாங்க சார். பொல்லங்காய் செடி, வெங்காய செடி, இதெல்லாம் போட்டுக்கிறாங்க சார். முருங்கைக்காய் செடி, பாவக்காய் செடி, அவரைக்காய் செடியெல்லாம் தோட்டம் போட்டுக்கிறாங்க. வீட்டுக்கு மேலே தோட்டம் போடலாமா? அவங்களுக்கு இடம் இல்லைன்னு ஒரு தோட்டம் இயற்கை ஆர்கானிக் வேணும்னு அவங்களே பயிர் பண்ணிக்கிறாங்க. ஏதோ என்ன செடி வைக்கணுமோ அதுதான் வைக்கணும். இப்படிலாம் இருக்குது சார் கணக்கு. அதனால் இந்த வாஸ்துவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒருத்தவங்க ஆயுள் ஆரோக்கியத்தோட நல்லா இருக்காங்கன்னா அவங்களுக்கு வடகிழக்கு பகுதி நல்லா இருக்கு. ஒருத்தர் செல்வாப்புக்கோட நல்லா இருக்காங்கன்னா வடகிழக்கும் தென்மேற்கும் நல்லா இருக்கு. ஒருத்தவங்க தீர்க்க ஆயுளோட நோய் நொடி இல்லாமல் இருக்காங்கன்னா தென்கிழக்கு நல்லா இருக்கு. ஒருத்தவங்க சிரத்தையோட எல்லாமே வண்டி வாகனம் காரு போக்குவரத்து நல்ல நேமோட இருக்காங்கன்னா வடமேற்கு நல்லா இருக்கு. ஸோ இந்த 4 பகுதி நல்லா இருந்தால் தான் அவங்க நல்லா இருக்காங்கன்னு அர்த்தம், இல்லாட்டி இல்லை. ப்ளஸ் ஆயாதி பொருத்தம், குழி பொருத்தம், நிலை.
ப்ளஸ் நிலை எங்கே உட்காந்துருக்கு, உங்களுடைய ராஜ நிலை நல்ல அளவில் இருக்கா, நல்ல நிலையில உட்காந்துருக்கா, இதெல்லாம் பார்த்து செய்யணும். இப்படி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். இப்படி செய்யாத வீடு எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் எவ்வளோ இன்ஜினியர்ஸு, கிட்டத்தட்ட நான் ஒரு 15 இன்ஜினியர்ஸை பார்த்துருக்கேன் இது வரைக்கும் என்னுடைய வாஸ்து இதில். சார் இவ்வளோ விஷயம் இருக்கா சார், எல்லா இன்ஜினியர்ஸும் என்கிட்ட கேட்டிருக்காங்க. இதுவரை என்கிட்ட ஒரு 15லேருந்து 20 பேர் பார்த்துருக்காங்க என்கிட்ட இன்ஜினியர்ஸ். டேரக்ட் இன்ஜினியர்ஸை நான் போய் சொல்லியிருக்கேன், இந்த அளவு போட்டு கட்டாதீங்க, இந்த அளவு பண்ணாதீங்க, இனிமேல் வீடு கட்டினாலும் மாற்றி கட்டுங்கன்னு சொல்லியிருக்கேன். யாருக்காவது வீடு பண்ணி கொடுத்தாலும் மாற்றி பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் ரொம்ப முக்கியம், வாஸ்துல ரொம்ப முக்கியம். சில பேர் ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்க, ஃப்ளாட்டு போடுறாங்க, 100 ஃப்ளாட்டு போடுவாங்க, 80 ஃப்ளாட் விற்றுருங்க, 20 ஃப்ளாட் விற்காது. அது பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளாட்டோட அளவு சரியில்லை. அப்புறம் அந்த அளவெல்லாம் மாற்றி கொடுத்து திருப்பி அளவெல்லாம் சில சின்ன அளவுகள் மாற்றம் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த ஃப்ளாட்டெல்லாம் விற்றுருக்கு. இப்படி தான் பண்ணியிருக்கோங்கிறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஆன்லைனில் அப்பாயின்மெண்ட் வேணும், இல்லை நேரில் வாஸ்து சம்பந்தமான தொடர்புகள் வேணும், கான்டாக்ட் வேணும்னா கீழே உள்ள நம்பருக்கு பேசுங்க. உங்கள் ஜாதகத்தை அனுப்பி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். மிக்க நன்றி சார், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.